வணக்கம். Kovai நீலகிரி செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். பனிமூட்டம் மழை காலநிலையில் காலை நேரத்தில் பாலத்தின் மீது கம்பீரமாக நடந்த சிறுத்தை எடக்காடு பகுதியில் பரபரப்பு. நீலகிரி மாவட்டத்தில் இன்று அதிகாலை இயற்கையின் நட்சத்திரம் போல் கம்பீரமாக சாலையை கடந்த ஒரு சிறுத்தை வாகன ஓட்டிகள் பொதுமக்களிடையே பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இந்த அதிர்ச்சிகரமான நிகழ்வு எடக்காடு அருகே உள்ள ஒரு பாலத்தில் நிகழ்ந்தது. மழையின் சூழலில் மூடிய பனியின் பின்னணியில் அந்த சிறுத்தை பாலத்தின் மீது நிதானமாக நடைபோட்டு சாலையை கடக்கும் காட்சி அவ்வழியாக சென்ற பயணிகளின் வாகன ஓட்டிகள் கவனத்தை வெகுவாக ஈர்த்தது. அதன் நடையிலும் பார்வையிலும் ஒரு கம்பீரம் காணப்பட்டதாக கண்காட்சி அடைந்தவர்கள் பரவசத்துடன் தெரிவிக்கிறார்கள். பலர் தங்கள் மொபைல்களில் இந்த காட்சியை பதிவு செய்து சமூக ஊடகங்களில் பகிர்ந்ததால் அந்த வீடியோ தற்பொழுது வைரலாகி வருகிறது. இது பற்றி வனத்துறை அதிகாரிகள் தெரிவிக்கையில், இது ஒரு பொதுவான சிறுத்தை. இயற்கை வழியில் தனது வழி செலுத்தையே மேற்கொண்டு வருகிறது. இது பொதுமக்களுக்கு நேரடியாக அச்சுறுத்தவில்லை. இருப்பினும் மக்கள் விழிப்புடன் இருத்தல் அவசியம். சாலையின் ஒரு பக்கத்திலிருந்து மறுபக்கம் வரை பாலத்தின் மீது நிதானமாக நடந்து கடந்தது சிறுத்தை. காடுகளுக்கு அருகிலுள்ள இந்த சாலை வழியாக விலங்குகள் தாறுமாறாக பயணிக்க வாய்ப்புள்ளதால் இடம் மற்றும் காலநிலை சார்ந்த விலங்கு நடவடிக்கைகள் அதிகரித்து வருகின்றன. சிறுத்தையின் நடைக்கு பின்னணி மழை சார்ந்த சாலை, பனிமூட்டம், பச்சை மலைக்காட்சிகள் ஆகியவை இயற்கையின் ஒத்திசைவை காட்டியது. பொதுமக்களுக்கு வனத்துறையினர் ஆலோசனை வழங்கினர். விலங்குகளை காணும் பொழுது அமைதியாக இருங்கள், அருகே சென்று புகைப்படம் எடுக்க வேண்டாம், வனத்துறையின் அவசர எண்களுக்கு தகவல் அளிக்கவும், இரவு மற்றும் அதிகாலை நேரங்களில் அதிக கவனத்துடன் பயணிக்கவும். இந்த காட்சி இயற்கையின் அற்புதங்களை நம்முடன் பகிர்ந்த ஒரு தருணமாக இருந்தாலும் அதன் பின்னணியில் மறக்க முடியாத ஒரு எச்சரிக்கையும் நம்மை நோக்கி கூறுகிறது. விலங்குகளின் வாழ்விடங்களை மதித்து தக்க பாதுகாப்பு நடவடிக்கைகளை எடுத்துக்கொள்வது நமது கடமையாகும். Kovai நீலகிரி செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தி ஆசிரியர் தமிழ் வெங்கடேசன்.